நாகதோஷம் ஜாதகத்தில் இருந்தால் நம் வாழ்க்கையே போய்விடும் என்று நினைத்து வீணாக கவலைப்பட வேண்டாம். ஜாதகத்தில் தீமை என்று ஒன்று இருந்தால் அதற்கான பரிகாரங்களும் இருக்கும். சுயநலம் மிக்க போலி ஜோதிடர்களின் பேச்சை கேட்டு குழம்ப வேண்டாம். கும்பகோணம் அருகிலுள்ள திரு நாகேஸ்வரம் சென்று அங்குள்ள ஈசனை வழிபடலாம். நாகர்கோவிலில் உள்ள நாகேஸ்வரர் ஆலயம் சென்று இரவு தங்கி இறைவனை வணங்கலாம். கருப்பு நிற ஆடைகள், துணிகளை தானமாக கொடுத்தாலும் நாகதோஷம் அகலும். ராகு கேது தலமான காளஹஸ்திக்கு சென்று ஈசனை வழிபட்டாலும் பலன் கிடைக்கும். ராமேஸ்வரம் சென்று 3 நாள் தங்கி கடலில் நீராடி ராமநாத சுவாமியை வணங்கினால் நாகதோஷம் விலகி நல்ல குழந்தைகள் பிறப்பார்கள். ராமநாதபுரம் தேவிப்பட்டினம் சென்று ஸ்ரீ ராமபிரானால் கடலில் உருவாக்கப்பட்ட நவபாஷான நவகிரகங்களை வழிபட்டு நீராடி பூஜை செய்தால் நாகதோஷம், திருமண தடைகள் நீங்கி குழந்தை பாக்கியமும் உண்டாகும். சிவாலயங்களில் உள்ள ராகுகேது மூர்த்திகளை வலம் வந்து வணங்கினாலும் நாகதோஷம் அகலும். முன் ஜென்மத்தில் நாகங்களுக்கு தீங்கு ஏற்படுத்தியதால் நாகதோஷம் வந்தது என்பார்கள். மனதை செம்மைப்படுத்தி ஈசனை வணங்கினால் முன் ஜென்ம பாவங்கள் நிச்சயம் விலகும்.